உங்கள் பெயர்களை எல்லாம் பார்க்கிற போது அனைவருக்கும் வணக்கம் என்று சொல்லுவதா, இல்லை அனைத்து உயிரினங்களுக்கும் வணக்கம் என்று சொல்லுவதா என்கிற குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. மனிதர்கள் எல்லோரும் பகுத்தறிவை விட்டு விலகி போய் கொண்டிருக்கிற நேரத்தில் உயிரினங்களின் பெயர்களை வைத்துக் கொண்டு பகுத்தறிவு பற்றி பேசவும் கலந்துரையாடவும் என்னை அழைத்திருக்கிறீர்கள். அதுவே மிக்க மகிழ்ச்சி. என்னை அழைத்தமைக்கு நன்றி. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சொன்ன குறள் என் உரைக்கான முன்னுரையாக இருந்தது, அதற்கும் நன்றி. இரண்டே குறட்பாக்கள் பகுத்தறிவை நமக்கு விளக்கி சொல்லும். ஒன்று, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னொன்று, நீங்கள் சொன்ன எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த திருக்குறளில் வள்ளுவர் இரண்டு குறளிலும் இரண்டு செய்திகளை சொல்லுகிறார். சொல்கிறவர் யார் என்று பார்க்காதீர்கள், சொல்லப்படுவது எது என்று பாருங்கள். இது ஒரு குறள். சொல்லப்படுகிற பொருள் என்ன என்று கருதி மயங்கி விடாதீர்கள், அந்த பொருளின் தன்மை என்ன என்பதை எண்ணி பாருங்கள். இந்த இரண்டுக்குள் பகுத்தறிவு செய்திகள் எல்லாமே அடங்கி விடுகின்றன என்று கூட சொல்லலாம். ஆனாலும் இன்றைக்கு நான் உங்களோடு பேச வந்திருப்பது பகுத்தறிவு பற்றி தொடக்கத்திலிருந்து அதனுடைய நிலை தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் என்னவாக இருந்தது என்கிற செய்திகளை பகிர்ந்து கொள்வதும், நீங்கள் விரும்பினால் ஒவ்வொரு வாரமும் கூட 15-20 நிமிடங்கள் இந்த பகுத்தறிவு பற்றியே தொடர்ந்து பேசுவது என்பதும் என்னுடைய விருப்பம். ஒவ்வொரு வாரமும் 20 நிமிடம் பேசுவதை ஒரே நாளில் 2 மணி நேரம் பேசிவிடலாம். ஆனால் 2 மணி நேரம் பேசுவது என்பது ஒரு சலிப்பை ஏற்படுத்தும், கேட்கிறவர்களும் அவர்களின் எண்ணிக்கையும் குறையும். எனவே சின்ன சின்னதாக 15 முதல் 20 நிமிடங்கள் வரை எடுத்துக்கொண்டு இந்த பகுத்தறிவு பற்றி பேசலாம் என்பது என் விருப்பம். எதற்காக பகுத்தறிவு என்கிற தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன்? இது ஒரு பொத்தாம் பொதுவான பெரிய தலைப்பு. பகுத்தறிவுக்குள் குறிப்பாக கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, சடங்குகள் பற்றிய நம்பிக்கை, இப்படி பல்வேறு செய்திகளை நாம் பேசலாம். ஆனால் பகுத்தறிவு என்று ஒரு பெரிய தலைப்பை நான் எடுத்துக்கொண்டிருப்பதற்கு காரணமே விரிவாகவும் தொடர்ந்தும் இது பற்றி நாம் பேசலாம் என்பதற்காக. ஏன் பகுத்தறிவு என்னும் தலைப்பை தேர்ந்தெடுத்தேன்? நாம் நீண்ட நெடுங்காலமாக ஒரு தமிழ் இன உணர்வு, தமிழ் மொழி உணர்வு, சமூக நீதி, சமூக நீதிக்குள் சாதி ஒழிப்பு, பாலின சமத்துவம், பகுத்தறிவு எல்லாவற்றையும் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றாலும் பகுத்தறிவு பற்றிய கருத்துக்களை பேசுவது இயல்பாக குறைந்து போயிருக்கிறது என்பது உண்மை. குறைந்து போயிருக்கிறது என்றால் நான் என்னையும் உட்படுத்தியே சொல்லுகிறேன். சமூக நீதி பற்றி பேசுகிற அளவுக்கு பகுத்தறிவு பற்றி பேசவில்லை. மொழியின உணர்வு பற்றி பேசுகிற அளவுக்கு பகுத்தறிவு பற்றி பேசவில்லை. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அல்லது ஒரு அச்சம் இருக்கிறது என்பதுதான். நம்மோடு சமூக நீதி பயணத்தில் வருகிறவர்கள் கூட கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக, பகுத்தறிவு என்பதை அதிகம் விரும்பாதவர்களாக, ஒரு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிற நம்பிக்கைகளை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாம் பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு இவைகளையெல்லாம் பேசி நம்மோடு இருக்கிற நண்பர்களையும் இழந்துவிடக்கூடாது என்கிற ஓர் அச்சம்தான் அதற்கு காரணம். ஆனால் அதே நேரத்தில் பகுத்தறிவே பேசவில்லை என்றால், பகுத்தறிவு எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ளவில்லை என்றால், நாம் ஒருவேளை சமூக நீதியை பெற்றாலும் அது பயன் தராது என்பதாலும் உங்களை போன்ற இளைஞர்களிடம் பகுத்தறிவு சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வது மிக மிக தேவை என்று நான் கருதுவதாலும் இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். இப்போது அந்த பகுத்தறிவு என்பதற்குள் நாம் வரலாம். பகுத்தறிவு என்று சொன்ன உடனேயே அதற்கு ஒரு கடுமையான எதிர்ப்பு வருகிறது. நீங்கள் சமூக நீதியை பற்றி பேச வருகிறேன் என்றால் யாரும் எதிர்ப்பதில்லை. சமூக நீதிக்கு எதிரானவர்கள் தான் நாட்டில் கூடுதல். ஆனாலும் அவர்களும் கூட வெளிப்படையாக அதனை எதிர்ப்பதில்லை. அது மட்டுமல்லாமல் தாங்களும் சமூக நீதிக்கு ஆதரவானவர்கள் போல காட்டிக்கொள்ளுகிறார்கள். அதே போல தமிழ் மொழி, தமிழ் இன உணர்வுகளை பற்றி பேசினால் அதற்கு வரவேற்பு இருக்கிறது. தமிழ் இலக்கியங்களை பற்றி அதில் இருக்கிற உவமை நயம், அதில் இருக்கிற ஒப்புமை நலம், இவைகளையெல்லாம் எடுத்து சொன்னால் பொதுவான மக்கள் கூட மகிழ்ந்து கேட்கிறார்கள். ஆனால் பகுத்தறிவு என்கிற தலைப்பை கொடுத்தால் பலர் முகம் சுழிக்கிறார்கள், மிக மிக பலர் அச்சப்படுகிறார்கள். நாம் நம்புகிற கடவுளை இவன் இல்லை என்று சொல்லிவிடுவானோ, அல்லது கடவுள் நம்பிக்கையை இழிவுபடுத்தி பேசிவிடுவானோ என்கிற அச்சம் இருக்கிறது. பிறகு அதற்கு ஒரு எதிர்ப்பும் வருகிறது. எங்கள் நம்பிக்கையை பற்றி நீங்கள் எப்படி பேசலாம்? கடவுளை நம்புவது எங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி எங்களை பார்த்து நம்பக்கூடாது என்று சொல்லுவது? இது எங்கள் மனத்தை புண்படுத்துகிறது என்று சொல்லுகிறார்கள். கடவுள் இல்லை என்று சொல்லுவது அவர்களை புண்படுத்துகிறது என்றால், கடவுள் நம்பிக்கை அற்றவர்களுக்கு கடவுள்தான் இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லுவது புண்படுத்தும். அது மட்டுமல்லாமல் நாம் படித்திருக்கிறோம், நீரில்லா நெற்றிப்பாள், நீர் என்பது திருநீரு, நீரில்லா நெற்றிப்பாள் என்று நம்முடைய அவ்வை பாட்டியினுடைய பாட்டே இருக்கிறது. அப்படி நெற்றியில் திருநீர் பூசவில்லை என்றால் அந்த நெற்றியே பாழாகி போய்விடும் என்று சொன்னால், திருநீர் பூசாதவர்களின் மனம் புண்படாதா? புண்படுவது என்பது ஒன்றும் ஒற்றை வழி பாதை அல்ல. ஆகையினால் எந்த ஒன்றையும் பேசுவதற்கு ஒரு ஜனநாயக நாட்டில் இயல்பாக நமக்கு உரிமை வேண்டும். ஒவ்வொரு கருத்தையும் நாம் பேசியாக வேண்டும். நாம் பேசுகிற கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எந்த தேவையும் இல்லை. ஆனால் நான் சொல்லுவதை ஒருவர் ஏற்கலாம், ஏற்காமல் போகலாம், அதற்கு அவருக்கு உரிமை உண்டு. ஆனால் என்னை பேசக்கூடாது என்று சொல்லுவதற்கு எவருக்கும் உரிமை இல்லை என்று ஐயா Periyar சொல்லுவார். அதைத்தான் இந்த இடத்தில் நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். எனவே பகுத்தறிவு என்பது பற்றி மிகச் சுருக்கமாக, தொடக்கமாக, மேலோட்டமாக சில செய்திகளை இன்றைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, அறிவு என்பது பல்வகைப்பட்டது. இயல்பாக முதல் அறிவு எது என்று கேட்டால் மெய் அறிவு, அதற்கு பிறகு நூல் அறிவு, பிறகு பட்டறிவு, அப்புறம் நுண்ணு அறிவு. இவை எல்லாவற்றையும் கொண்டு ஆராய்ந்து பார்ப்பது பகுத்தறிவு என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். இப்போது நான் சொல்லுவதெல்லாம் கூட எனக்கு அப்படி தோன்றுகிறது. இதனை விட நுட்பமாகவும் சரியாகவும் யாரும் விளக்கி சொன்னால் அதையும் நாம் கேட்டுக்கொள்ளலாம். மெய்யறிவு என்பது குழந்தை பிறக்கிற போதே அறிவோடு பிறக்கிறது என்பதல்ல. கேள்விகளிலிருந்துதான் அறிவு தொடங்குகிறது. அறிவின் தொடக்கம் கேள்விதான். கடலிலிருந்து ஏன் அலை வந்து கொண்டே இருக்கிறது என்று ஒரு சிறுவன் நம்மை பார்த்து கேட்கிற போது அவனுடைய மெய் அறிவு விரிகிறது என்று பொருள். கேள்விகளிலிருந்து வருகிற ஒவ்வொன்றை பற்றி நாம் பார்க்கிற இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்கள், ஒவ்வொரு பொருள், எல்லாவற்றை பற்றியும் நமக்கு கேள்விகள் வருகின்றன. கேள்விகள் வருவதுதான் இயல்பானது. அப்படி கேள்விகள் வருகிற போது அந்த கேள்விகளிலிருந்து நாம் சிலவற்றை பெறுகிறோம், சிந்திக்கிறோம். அது மெய்யறிவு. ஆனால் எல்லாவற்றையும் நாமே சிந்தித்து நாம் அறிந்து கொண்டு விட முடியாது. நமக்கு நூல்கள் உதவுகின்றன. பலருடைய அனுபவங்கள் அந்த நூல்களில் இருக்கின்றன. எனவே நூல்களின் மூலம்தான் நாம் நிறைய கற்றுக்கொள்ளுகிறோம். அதுதான் நூல் அறிவு. அது பள்ளிக்கூடத்துக்கு போய் வருகிற நூலறிவாக இருக்க வேண்டும் என்பதல்ல, தனியாக நாம் படிக்கிற நூலறிவாகவும் இருக்கலாம். நூல்களின் மூலம் பெற்றுக்கொள்ளுகிற அறிவு நூல் அறிவு. பிறகு மிக முக்கியமானது பட்டறிவு. பட்டறிவு என்பது பட்டு அறிவது, அல்லது வழக்கில் இருக்கிற சொல்லில் சொல்ல வேண்டுமானால் அனுபவம். அனுபவத்தின் மூலம் நாம் பெறுகிற அறிவு அது மிக பெரியது, அனுபவ அறிவு. அதனை தாண்டி நான்காவதாக நுண்ணறிவு, அதாவது நுட்பமாக எதையும் பார்ப்பது. ஒன்றை பார்க்கிற போது மேலோட்டமாக பார்ப்பது வேறு, நுட்பமாக பார்ப்பது வேறு. அப்படி நுட்பமாக பார்க்கிற போது நமக்கு பல்வேறு செய்திகள் இன்னமும் கூடுதலாக தெரியும். அது நுண்ணறிவு. எனவே நமக்கு இருக்கிற மெய்யறிவு, நூலறிவு, பட்டறிவு, நுண்ணறிவு இவைகளையெல்லாம் பகுத்து பார்த்து இவற்றுள் எது சரி எது தவறு என்று நாம் முடிவுக்கு வருகிற போதுதான் நமக்கு பகுத்தறிவு என்கிற ஒன்று துணை புரிகிறது. எனவே பகுத்தறிவு என்பது அடிப்படையில் கேள்விகள், எல்லாவற்றையும் சந்தேகி என்பதிலிருந்து தொடங்குகிறது. எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார். மதத்துக்கும் அறிவியலுக்குமான அடிப்படை வேறுபாடு என்று நான் பல கூட்டங்களிலும் சொல்லியிருக்கிறேன். எல்லாவற்றையும் நம்பு என்கிறது மதம், எல்லாவற்றையும் சந்தேகி என்கிறது அறிவியல். இதுதான் அடிப்படையான வேறுபாடு. அப்படி எல்லாவற்றையும் சந்தேகிப்பது, எல்லாவற்றையும் கேள்வி கேட்பது அத்தனை எளிதான காரியம் இல்லை. அது மிகவும் கடுமையானது. அதற்கு எப்போதும் எதிர்ப்புகள் அதிகம். நம்புவது, மதம் சார்ந்திருப்பது, மக்கள் கூட்டத்தை சார்ந்திருப்பது, கடவுளை நம்பியிருப்பது, இவையெல்லாம் ஆற்றோடு போவது போல எளிமையானது. ஆனால் கேள்வி கேட்பது, மறு ஆய்வுகளுக்கு உட்படுத்துவது, நேற்றைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டவைகளில் சில கற்பிதங்களா என்று எடுத்துச் சொல்லுவது, இவையெல்லாம் எதிர் நீச்சல். ஆற்றோடு போவது எளிது. 100க்கு 99 பேர் ஆற்றோடு போவதையே விரும்புவார்கள். எதிர்நீச்சல் என்பது கடினம். பகுத்தறிவு என்பதே ஒரு எதிர்நீச்சலின் தொடக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னமும் சொன்னால் கடவுள் இல்லை என்று கூட சொல்ல வேண்டாம். கடவுளை பற்றிய செய்திகளை முன்வைத்தால் கூட அவர்களை நாத்திகர்கள் என்று சொல்லிவிடுகிற பழக்கம் உலகம் முழுவதும் இருந்திருக்கிறது. நாத்திகர் என்று சொன்னால் ஒருவனை எளிதில் தண்டித்து விடலாம். நீங்கள் இன்றைக்கு நாம் பேசுகிற பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு, மத மறுப்பு இவைகளெல்லாம் மிகச் சரியாக சொன்னால் 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உலகத்திலேயே ஒரு முன் எழுச்சிக்கு வந்தன என்று சொல்லலாம். 15ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அப்படி பேசுகிறவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்பட்டார்கள். அப்படி பேச வேண்டாம். கடவுளை நம்புகிறவர்கள் கூட கேள்வி கேட்டாலே அது கடவுளுக்கு எதிரானவர் என்றுதான் சொல்லப்பட்டது. சாக்ரட்டிஸின் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளில் அவர் நாத்திகர் என்பதும் ஒன்று. ஆனால் அவர் நாத்திகர் இல்லை, அவர் கடவுளை நம்பினார். பிறகு ஏன் அவரை நாத்திகர் என்றார்கள்? கேள்வி கேட்டாலே அவன் நாத்திகன் தான் என்கிற எண்ணம் அன்றைக்கு இருந்தது. அதிலே மிக குறிப்பாக ஒருவரை சொல்ல வேண்டும் என்றால் அனக்சகோரஸ் என்பவர்தான் முதன் முதலாக ஒரு செய்தியை வெளியிட்டார். அவர் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் சொல்லவில்லை. நான் சொல்வது கிரேக்க வரலாற்றிலிருந்து சொல்லுகிறேன். அனக்சகோரஸ் பற்றி கண்டிப்பாக நாம் அறிந்திருக்க வேண்டும். பகுத்தறிவு பற்றி பேசுகிற போது அவர் வேறொன்றும் சொல்லவில்லை. சூரியன் இயற்கை விதிகளுக்கு உட்பட்டுத்தான் சுழல்கிறது என்று சொன்னார். அவ்வளவுதான். கடவுள் இல்லை என்றெல்லாம் சொல்ல, அந்த சூரியனை யாரும் சுழற்றவில்லை. சூரியன் இயற்கை விதிகளுக்கு உட்பட்டே சுழல்கிறது என்று சொன்னதற்காக அனக்சகோரஸ் மிக கடுமையாக தண்டனைகளுக்கு உள்ளானார். இதுதான் உண்மையான செய்தி. எனவே 15, 16ஆம் நூற்றாண்டு வரையில் பொதுவாக நம்பப்படுகிற செய்திகளை கேள்வி கேட்பவர்கள் கூட இல்லாமல் போய்விட்டார்கள். அதற்கு பிறகுதான் கேள்விகள் எழத் தொடங்கின. நீங்கள் எதை கவனிக்க வேண்டும் என்றால், கேள்விகள் எழத் தொடங்கும் போதுதான் பகுத்தறிவுக்கான வேலை தொடங்குகிறது. அப்படி கேள்விகளை முன்வைத்தவர்களெல்லாம் நாஸ்திகர்கள் என்றுதான் சொன்னார்கள். அதிலே மிக முக்கியமானவர் டெஸ்கார்டஸ் என்பவர், பிரான்ஸ் நாட்டை சார்ந்த டெஸ்கார்டஸ். அவருடைய ஒற்றை வரி உங்களில் பலர் அறிந்திருக்க கூடும். ஏனெனில் அது உலக புகழ் பெற்ற வரி. I think therefore I am என்று சொன்னார். அது பிரெஞ்சு மொழியிலே இருக்கிறது. ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கிற போது சிலர் I think hence I am என்றும் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். பெரும்பான்மையான மொழிபெயர்ப்பு I think therefore I am. மிக மிக புகழ்பெற்ற ஒரு வரி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் சிந்திக்கிறேன், அதனால் வாழ்கிறேன், அவ்வளவுதான் அவர் சொன்னது. நான் ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்கிறேன் என்றால் வெறும் காற்று, நீர் இவைகளால் மட்டுமல்ல, நான் சிந்திக்கிறேன், அதனால் வாழ்கிறேன். I think therefore I am என்று சொன்னார். ஆனாலும் கூட நாம் எதனை மறந்துவிடக்கூடாது, அவர் ஒரு பொருள் முதல்வாதி அல்ல, அவர் ஒரு கருத்து முதல்வாதி தான். கடவுளை நம்பி கடவுளால் தான் இந்த உலகம் இயங்குகிறது என்று நம்பிய அவர்தான். ஆனால் அவர் அழுத்தமாக அப்படி சொன்னார். அதற்காகவே அவரை நாஸ்திகர் என்றும் சொன்னார். அவர் வாழ்ந்த காலம் 17ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பிறந்தவர். 17ஆம் நூற்றாண்டின் மத்தியில் 1650இல் இறந்து போனார் என்று கருதுகிறேன். எனவே 17ஆம் நூற்றாண்டின் மத்தியில் இறந்து போனார். 17, 18ஆம் நூற்றாண்டுகளிலெல்லாம் ஏறத்தாழ ஸ்பினான்சோ எல்லோருமே இப்படி சில சிந்தனைகளை முன்வைத்தார்கள். அவ்வளவுதான். நான் நாஸ்திகன், நான் கடவுளை நம்பவில்லை, இந்த உலகம் கடவுளால் இயக்கப்படவில்லை என்று திட்டவட்டமாக முதன் முதலில் சொன்னவர் அவர். மார்க்சுக்கும் எங்கல்ஸுக்கும் முந்தி வாழ்ந்தவர். அவருடைய பெயர் ஃபயர்பாக் லுத்விக் என்பவர். இதுதான் மிக முக்கியமான ஒரு மனிதர் என்று சொல்ல வேண்டும். இவருக்கு முன்னால் பலரும் இருக்கிறார்கள். அதிலே ஹெகல் என்பவர் வரலாற்றிலே தத்துவ ஆசிரியர்களிலே மிக முக்கியமாக குறிக்கப்படுகிறவர். இம்மானுவேல் காண்ட், அவருக்கு பிறகு ஹெகல். ஹெகலியன் தத்துவத்திலிருந்து தான் மார்க்சியமும் கூட வருகிறது. ஹெகலியனின் மாணவர் தான் ஃபயர்பாக். ஃபயர்பாக்கை பொறுத்தளவு ஒரு முறை சொன்னார், என் இரண்டாவது தந்தையே ஹெகல் தான் என்று சொன்னார். ஹெகல் இல்லை என்றால் நானோ தத்துவமோ இல்லை என்று கூட குறிப்பிட்டார். ஆனாலும் அவர் ஹெகலையும் கூட மறுத்து ஒரு கட்டத்தில் மிக தெளிவாக நான் கடவுளை நம்பவில்லை, முழுமையான கடவுள் மறுப்பாளன் என்று சொன்னவர். ஃபயர்பாக் லூத்விக் ஜெர்மனியிலே ஒரு பேராசிரியராக இருந்தார். இப்படி சொன்னதற்காக அந்த வேலையிலிருந்து விலக்கப்பட்டார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், எந்த அளவுக்கு நாம் எவ்வளவு தொலைவை கடந்து வந்திருக்கிறோம் என்று. இன்றைக்கு நாம் எவ்வளவு கடுமையாகவும் வலிமையாகவும் கடவுள் மறுப்பை பேச முடிகிறது.
நான் கடவுளை நம்பவில்லை என்று சொன்னதற்காக, கடவுளை நம்புவது உங்கள் விருப்பம் என்றால் நம்பாமல் இருப்பது என் உரிமை, ஆனால் கடவுளை நம்பவில்லை என்று சொன்ன ஒரே குற்றத்துக்காக ஃபயர்பாக் லூத்விக் அவர் அந்த பொறுப்பிலிருந்து, பேராசிரியர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டார். அவருடைய மனைவியின் மூலமாக வந்த சிறு வருமானத்திலே தான் அவர் வாழ்ந்தார். பிறகு மனைவியும் இறந்த பிறகு அவருடைய இறுதி நாள்கள் வறுமையிலே தான் முடிந்தது. அவர் எழுதிய ஒரு புத்தகம், இந்த புத்தகத்தை நான் சொல்லுகிறேன், இன்றைக்கும் அந்த புத்தகம் எல்லாம் இருக்கிறது. 1839. நான் அறிந்த வரையில், நண்பர்கள் வேறு ஏதேனும் திருத்தம் இருந்தாலும் சொல்லலாம், நான் கேட்டுக்கொள்ளுகிறேன், அல்லது அறிஞர்கள் சொல்லலாம். நான் அறிந்த வரையில் கடவுள் மறுப்பு என்பதை வெளிப்படையாக சொல்லி எழுதப்பட்ட அந்த புத்தகம் 1839வது ஆண்டு வந்தது. அந்த புத்தகத்திற்கு பெயர் எசன்ஸ் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி என்பது. அவர் கிறிஸ்தவ மதத்தை மறுத்தார். எசன்ஸ் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி என்பதுதான். அதிலே அவர் சொன்ன ஒரு வரி மிக முக்கியமானது. அவர் சொன்னார், யார் ஒருவரும், அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இயேசுநாதராக யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், யார் ஒருவரும் தன்னை சராசரி மனிதரை விட உயர்ந்தவர் என்றோ, தான் கடவுளுக்கு இணையானவன் என்கிற ஒரு கற்பிதத்தோடோ, அல்லது மற்றவர்களை அப்படி நம்பினாலோ, அவை அனைத்தும் நேர்மையற்ற செயல். த எசன்ஸ் ஆஃப் கிறிஸ்டியானிட்டியிலே அவர் சொன்ன முக்கியமான செய்தி, யார் ஒருவரும் தன்னை சராசரி மனிதனை விட உயர்ந்தவன் என்று சொல்லுவது நேர்மையற்ற செயல். அதைத்தான் இன்றைக்கு சிவசங்கர பாபா போன்றவர்கள் சொல்லிக் கொண்டிருந்ததை நாம் கண்டிக்கிறோம், தண்டிக்கிறோம். ஆனால் அப்படி சொல்லுகிறவர்கள் உலகம் முழுவதும் இருந்தார்கள். அவர்தான் மிக தெளிவாக அடிப்படையாக சொன்னார். அந்த எசன்ஸ் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி என்பது உலக வரலாற்றில் தத்துவ உலகில் ஒரு பெரிய திருப்பம் என்று சொல்ல வேண்டும். கார்ல் மார்க்ஸே பின்னால் சொல்லுகிறார், நாங்கள் ஹெகலிடமிருந்து கற்றுக்கொண்டாலும் ஃபயர்பாக் லுத்விக் வந்ததற்கு பிறகுதான், அவருடைய எண்ணங்களுக்கு பிறகுதான் பொருள் முதல் வாதம் என்பது அடிப்படையாக பெறப்படுகிறது. ஏனென்றால் மார்க்சியம் என்பது தத்துவம், சமூகம், பொருளாதார அரசியல், பொருளாதாரம், தத்துவம் என்ற மூன்று தளங்களில் இயங்குகிறது. அதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது வெறும் அரசியல் மட்டுமல்ல, வெறும் பொருளாதாரம் மட்டுமல்ல, அரசியல், பொருளாதாரம், தத்துவம் என்கிற மூன்று தளங்களில் இயங்குகிறது. தத்துவத்தை அவர் ஹெகல் வழியாக ஃபயர்பாக் மூலமாகத்தான் பொருள் முதல் வாதம் என்பதை முழுமையாக மார்க்சும் எங்கெல்ஸும் பெற்றுக்கொண்டார்கள். இது ஒரு மிக முக்கியமான செய்தி. இதிலே அவர் இந்த செய்திகளை எங்கே எழுதுகிறார்? அந்த ஹெகலியன் பிலாசபி என்று ஒரு கட்டுரையை ஃபயர்பாக் எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரை அர்னால்ட் ரூத் என்கிறவர் நடத்திய ஏட்டில் வந்திருக்கிறது. இந்த அர்னால்ட் ரூத் தான் பிறகு மார்க்ஸோடு சேர்ந்து பிற்காலத்திலே ஒரு பத்திரிகையும் நடத்தியவர். அந்த அர்னால்ட் ரூத் என்பவருக்கு மார்க்சிய வரலாற்றிலே ஒரு முக்கியமான இடம் உண்டு. அர்னால்ட் ரூத் நடத்திய பத்திரிகையிலே தான் ஃபயர்பாக் முதன் முதலாக அவ்வளவு தெளிவாக எழுதினார். சரி, இது உலக அளவில்.
இந்திய அளவிலும் நாத்திக கருத்துகள், பகுத்தறிவு கருத்துகள் இருந்திருக்கின்றன. ஆனால் அவை எந்த அளவுக்கு வெளிப்படையாக இருந்திருக்கின்றன என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. தேவி பிரசாத் சட்டோபாத்யாயா நீங்கள் அத்தனை பேரும் அறிந்திருப்பீர்கள். தத்துவ உலகில் இந்தியாவில் குறிப்பிடத்தக்க ஒருவர். அவர் இந்திய நாத்திகம் என்றே ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த இந்திய நாத்திகத்திலே அவர் சொல்லுகிற செய்தி என் போன்றவர்களுக்கே வியப்பாக இருக்கிறது. இந்திய தத்துவ ஆசான்களில் நாஸ்திகர்கள் தான் அதிகம் என்று அவர் எழுதுகிறார். பொதுவாக நாஸ்திகம் என்பது இந்திய தத்துவ மரபில் எப்படி பார்க்கப்பட்டது? பூர்வ மீமாம்சை இப்படி சொல்லுகிறது, நாஸ்திக வேத நிந்திக. யார் நாத்திகன்? யார் கடவுளை மறுக்கிறானோ அவன் நாத்திகன் என்று சொல்லவில்லை. யார் வேதங்களை மறுக்கிறானோ அவன் நாத்திகன் என்று சொல்லுகிறது. நாஸ்திக வேத நிந்திக இப்படி சொல்லுவது பூர்வ மீமாம்சை என்கிற இந்திய தத்துவங்களில் ஒன்று. எனவே இப்படி இங்கே ஒரு வேதத்தை மறுத்தாலே அவன் கடவுள் மறுப்பாளன் என்று ஆகிறான். எனவே பகுத்தறிவை பயன்படுத்தி கடவுள் உண்டா இல்லையா என்கிற விவாதங்களுக்கெல்லாம் போக வேண்டாம். நீங்கள் சொல்லப்பட்டிருக்கிற மத சடங்குகளை நெறிகளை மறுத்தாலே உடனடியாக நாஸ்திகர் என்று முத்திரை குத்தப்பட்டு விடுகிறது. இது ஒரு முக்கியமான செய்தி. ஆகையினால் இப்படித்தான் உலக அளவிலும் இந்திய அளவிலும் வரலாறுகள் நீண்டன. இதிலே பெரியாருக்கான இடம் எங்கே இருக்கிறது என்றால், இந்த பகுத்தறிவை மையமான கொள்கைகளில் ஒன்றாக வைத்து ஒரு இயக்கத்தை கட்டியது. நாம் அடுத்தடுத்த வாரங்களில் விரிவாக ஒவ்வொன்று குறித்தும் நாம் போகலாம். ஆனால் இதிலே ஒரே ஒரு மிக முக்கியமான கார்ல் மார்க்சினுடைய மேற்கோளை சொல்லி இன்றைய என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சமூக புரட்சி தவிர்த்த எந்த ஒன்றாலும் கடவுளின்பால் இந்த மனித குலம் கொண்டுள்ள நம்பிக்கையை மாற்றிவிட முடியாது. இது மிக முக்கியமான மேற்கோள். அதாவது சமூக புரட்சி ஒன்றை தவிர வேறு எதனாலும் கடவுளின்பால் மனித குலம் கொண்டிருக்கிற நம்பிக்கையை மாற்றிவிட முடியாது. எனவே இதை வெறும் அறிவுத்தளத்தில் மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் இதற்கான விடை கிடைக்காது. சமூக மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். பொதுவாக என்ன கருதுகிறோம் என்றால், அறிவு வர வர மூட நம்பிக்கை குறைந்து போகும், அறிவியல் வளர வளர மத நம்பிக்கைகள் தகர்ந்து போகும் என்று கருதுகிறோம். அதுவே இன்றைய நடைமுறையில் தவறாக ஆகிவிட்டது. அறிவு வர வர மூட நம்பிக்கை போகும் என்கிறோம். இந்த நாட்டில் அறிவாளிகள், படித்தவர்கள் தான் மூட நம்பிக்கைகளில் கூடுதலாக மூழ்கி தவிக்கிறார்கள். படிக்காத மக்களிடம் கூட சொன்னால் கேட்டுக்கொள்கிறார். இந்த படித்தவர்கள் நாம் சொன்னாலும் கேட்பதில்லை. காரணம், அவர்கள் தங்களுக்கே தெரியும் என்று நினைக்கிறார்கள். அதே போல அறிவியல் வளர வளர நாம் மத நம்பிக்கைகளை தகர்த்து விடலாம் என்று கருதுகிறோம். ஆனால் அறிவியலின் மூலமாகவே மதம் வளர்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், தொலைக்காட்சி கணிப்பொறி மூலமாகத்தான் இந்த மத வெறி கூடுதலாக ஊட்டப்படுகிறது. எனவே அறிவியல் வளர்ந்தும் மத நம்பிக்கையை சாய்க்க முடியவில்லை, மூட நம்பிக்கைகளை சாய்க்க முடியவில்லை. என்ன செய்வது? சமூக மாற்றம், சமூக புரட்சி ஒன்றை தவிர வேறு எதனாலும் இது நடக்காது என்று காரல் மார்க்ஸ் சொன்னதை இப்போது நான் எண்ணி பார்க்கிறேன். அது எவ்வளவு ஆழமான உண்மை. எனவேதான் ஐயா Periyar அவர்கள் ஒரு சமூக இயக்கத்தை இங்கே கட்டி எழுப்பியிருக்கிறாரோ என்று தோன்றுகிறது. பகுத்தறிவு என்பதை அறிவியல் சார்ந்த நிகழ்வாக, கருத்தரங்கங்கள் தர்க்கங்கள் மூலமாக அதை கொண்டு வரக்கூடியதாக கருதாமல் ஒரு மக்கள் இயக்கத்தின் மூலமாக, சமூக புரட்சியின் மூலமாகத்தான் கொண்டு வர முடியும் என்பதை மார்க்ஸ் சொன்னதை Periyar படித்திருப்பாரா என்று எனக்கு தெரியாது. ஐயா பேராசிரியர் நன்னன் அவர்கள் எழுதுவது போல ஒப்பீடற்ற ஒப்பற்ற சுய சிந்தனையாளர் Periyar என்பதுதான் உண்மை. ஆகையினாலே மார்க்ஸ் எப்போதோ சொன்னது, 19ஆம் நூற்றாண்டில் சொன்ன செய்தி 20ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் அது நடைமுறைக்கு வந்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே பகுத்தறிவு என்பது ஒரு பெரிய கடல் போன்ற செய்திகளை கொண்டிருக்கிற தலைப்பு. இந்த வாரத்தில் நான் இப்போது சொல்லியிருப்பதை வெறும் தொடக்கமாக, முன்னுரையாக நான் கருதுகிறேன். நீங்கள் அடுத்து ஒரு 10-15 நிமிடங்கள் என்னிடத்திலே ஐயங்கள் வினாக்கள் இருந்தால் கேட்கலாம், என்னுடைய கருத்தை ஏற்கலாம், மறுக்கலாம். அதுதான் பகுத்தறிவு. உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம், நன்றி.